நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஸ்க்விட் கேம் எல்லாருக்கும் தெரியும், அந்த டால்கனா கேண்டி தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ஸோ செய்யலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஜீனி எடுத்துக்கிட்டால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா உருகுது. நான் இது மாதிரி ரொம்ப நேரம் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும், அப்படியே விடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கிண்டிக்கணும். கேரமில்க் ஆயிடுச்சு பாருங்க, நல்லா தண்ணி ஆயிடுச்சு. இன்னும் நல்லா கிண்டிக்கணும், கேரமில்க் ஆனது நல்லா. இப்போ பேக்கிங் சோடா போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, அதே கலரில் வந்து எப்படி அழகாக வந்து பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் இங்கே பாருங்க, இது முழுசாவே ஊற்றிட்டோம். டால்கனா கேண்டி ரெடி. இப்போது நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. பாக்ஸ் ஷேப்
டோபா டால் இது.
இது உங்களுக்கு இருந்தாங்க. நல்லா ஸ்வீட்டாக டேஸ்டியாக இருக்குது.
ஆமா கைஸ், நல்லா ஸ்வீட்டா செம்மையா இருக்கு கைஸ்.
நல்லா டேஸ்டியாக இருக்குது. நீங்களே இதை மேக் பண்ணி பாருங்கள்.
லைக் மட்டும் போடுங்க கைஸ், அப்புறமே மறக்காம
இது ஸோ காய்ஸ், எப்படியோ டால்கனா சாக்லேட் செஞ்சாச்சு.
கைஸ்.
இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஆமா கைஸ், சத்தியமா நல்லா இருக்கு கைஸ்.
சத்தியமாக நல்லா இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும்.